ஆகஸ்ட் ஏழு மதியம் கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் பாதாள சாக்கடை மற்றும் குடிநீர் திட்டப் பணிகள் குறித்து ஆய்வு. கோவை மாநகராட்சி மத்திய மண்டலம் எண்பதாவது வார்டு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பாதாள சாக்கடை மற்றும் குடிநீர் குழாய் அமைக்கும் திட்டப் பணிகளை பொது சுகாதார குழு தலைவர் பெ. மாரிசெல்வன் நேரில் பார்த்து ஆய்வு செய்தார். பொம்மன் செட்டி காலனியில் புதிய குடிநீர் குழாய்கள் அமைப்பதற்கான இடங்களை அவர் ஆய்வு செய்தார். அப்போது அப்பகுதி மக்கள் புதிய குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணிகள் முடிந்து தங்கள் வீடுகளுக்கு குடிநீர் விநியோகம் வரும் வரை தற்போதுள்ள பொது குடிநீர் குழாய்களை அகற்ற வேண்டாம் என கோரிக்கை விடுத்தனர். மக்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட பொது சுகாதார குழு தலைவர் பெ. மாரிசெல்வன் பாதாள சாக்கடை மற்றும் புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணிகள் முழுமையாக நிறைவடைந்து உங்கள் வீடுகளுக்கு குடிநீர் விநியோகம் சீராக வரும் வரை பழைய பொது குழாய்கள் அகற்றப்படாது என உறுதியளித்தார். அதேபோல் குறிஞ்சி கார்டன் பகுதியில் சில வீடுகளுக்கு குடிநீர் சரிவர வராததை தகவல் அறிந்து உடனடியாக மாநகராட்சி அதிகாரிகளை அலைபேசியில் தொடர்பு கொண்டு குடிநீர் விநியோக பிரச்சனையை உடனடியாக சரி செய்யுமாறு உத்தரவிட்டார். மேலும் குறிஞ்சி கார்டன் பகுதியில் உள்ள சிறுவர் பூங்காவின் பராமரிப்பு பணிகளையும் அவர் ஆய்வு செய்தார். ஒப்பந்ததாரரை அழைத்த அவர் பூங்காவை உடனடியாக பராமரிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். பராமரிப்பு பணிகள் தொய்வின்றி நடைபெற வேண்டும். பொதுமக்கள் எவ்வித புகாரும் தெரிவிக்காத வகையில் பணிகளைச் செய்ய வேண்டும் என ஒப்பந்ததாரர்களிடம் கண்டிப்புடன் தெரிவித்தார்.
என்ன போடுற இப்போ இது போடலையா? போடல.
மக்களிடம் கட்டணம் வசூலிக்க கூடாது. தற்போது தமிழ்நாடு முதலமைச்சரின் தலைமையிலான ஆட்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டிய பொது சுகாதார குழு தலைவர் பெ. மாரிசெல்வன் மக்களிடம் எவ்வித குறையும் இருக்கக்கூடாது. எனவே பராமரிப்பு பணிகளுக்கு பொதுமக்கள் யாரிடமும் எந்த கட்டணமும் வசூலிக்கக் கூடாது என கடுமையான எச்சரிக்கை விடுத்தார். இந்த ஆய்வின்போது மாநில தீர்மான குழு இணைச் செயலாளர் பி.
இல்லை, இவர் தானே இங்கே பர்மனெண்ட்டாக பண்ணுறவர் வாட்ச்மேன்.
நாச்சிமுத்து, வார்டு செயலாளர் நா. தங்கவேல், VAANAVAN MANI, கராத்தே ராஜேஷ் மற்றும் கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
சிறப்பாக பண்ணணும், வேலை மட்டும் சிறப்பாக பண்ணணும், சரிங்களா?
சரிங்க சரிங்க.
நல்லா பண்ணி கொடுங்க. நான் அப்பப்போ வந்துட்டு போவேன். பொதுமக்கள் வந்து பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு கான்ட்ராக்ட் எடுத்து நல்ல விதமாக அரசுக்கும் நல்ல பேர், கான்ட்ராக்டுக்கும் நல்ல பேர், கவுன்சிலருக்கும் நல்ல பேர், பொதுமக்கள் திருப்தி அடைகிற அளவுக்கு வேலை செஞ்சு கொடுக்கணும்.
மெயின்.
ம் சரி, பார்த்துக்கோங்க.